ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியான நாளுன்னு கூட சொல்லலாம். என்னம்மா இன்றைக்கி அப்படியேப்பட்ட பிஸியான நாளுன்னு நினைப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு முன்னாடி பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48வது நாள் பூஜை. இன்றைக்கி லாஸ்ட் அன்னதானம் கூட. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணிட்டுருக்குறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 48வது நாள் பூஜைங்க இங்கே தான் நடக்குது. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பூஜையிலலாம் கலந்துக்க முடியாது. எங்கள் அண்ணன் தம்பி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெத் ஆகிடுச்சி. அதனால தான் அதனால் பார்த்திங்கன்னா தூரமாக இருந்து தான் பார்த்திங்கன்னா வீடியோவே எடுத்தேன். அதனால் கூட்டமெல்லாம் அதிகமாக இல்லைங்க, கம்மியாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக செய்யாமல் சிம்பிளாகவே பூஜை மட்டும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வந்து பூஜையை முடித்தாங்க. திரும்ப ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா கிராண்டாக செய்வாங்க இன்னொரு வருஷம் கழிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. எங்கள் அண்ணன் தம்பிங்க பார்த்திங்கன்னா யாருமே வரலைங்க. நாங்கள் ஒரு 4-5 பேர் மட்டும் அந்த பூஜை எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு வந்து நின்றுட்டுருக்குறோம். எனக்குமே பார்த்திங்கன்னா அந்த 48வது நாள் பூஜை எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது. நானும் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அங்கே ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சங்குங்க. அது வந்து சங்கு, நான் 108 சங்கு வச்சு அதுக்கு பூ, அதில் பார்த்திங்கன்னா தீர்த்தம், தண்ணி எல்லாமே வச்சு தான் பூஜை பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் 2 டெத் ஆயிடுச்சு. இல்லைன்னா நிறைய கூட்டமாக இருந்திருக்கும். சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லி பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாகவே பண்ணியிருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் சாமி கும்பிட ஆகாதுன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் கூட்டம் வந்திருக்கு. சரியான வெயிலுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காகவே வெயிலில் நின்றுட்டு தான் பார்த்திங்கன்னா வீடியோவே எடுத்தேன். இது வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு பூஜை. நான் அதுக்கப்புறமா தான் வந்தேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் விநாயகர் கோயில் தான். கூட்டமெல்லாம் பாருங்கள் அதிகமாக இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருக்குது. இங்கே வந்து வெயில் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெயிலுக்கு எல்லாருமே ஐஸு தாங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
எங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவர் வந்து அப்புறங்க அங்கே நின்றுட்டுக்கிறாங்க ஐஸ் வாங்கிட்டு. அவர் வண்டிக்கிட்டேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நின்றுட்டுக்கிறோம், அவங்க அங்கே ஐஸ் சாப்பிட்றாங்க. அங்கேருந்து வண்டியவே தள்ளிட்டு வந்து எங்களுக்கு வந்து ஐஸ் வாங்கி கொடுத்தாரு. இவர் அண்ணா தான் எல்லாருக்குமே ஐஸ் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதான சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு கோயிலாண்ட பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டுக்கிறாங்க. ஐஸ் வாங்கி சாப்பிட்றவங்க ஐஸ் வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெயிலுக்கு பார்த்திங்கன்னா யாருமே எல்லாம் உள்ள கோயிலுக்கு அப்புறமா டென்ட்டு கட்டியில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. பயங்கர வெயிலுங்க. நாங்கள் வந்துட்டு உள்ளே போக முடியாதனால வெளியவே நின்றுட்டுக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு எனக்கு அக்கா முறை ஆகணும். இவங்க வந்து அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டாங்க. அவர் பார்த்திங்கன்னா வீடியோ எடு அப்படின்னு சொன்னாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு வீடியோ எடுன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட கொடுத்து போஸ் கொடுத்தாங்க. அவங்க வீடியோ எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல வீடியோ எடு ஃபோட்டோ எடுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிவிட்டு அப்படி நின்றுட்டு இருந்தாங்க. எப்பயுமே ஜாலியாக தான் பேசுவாங்க இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாருமே உட்கார வச்சிட்டாங்க. 3 கியூவாக தான் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாளும் பார்த்திங்கன்னா அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள். சரி நான் லாஸ்ட் நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பந்திலே நானும் அவரும் வந்து உட்காந்துட்டோங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சீட்டு வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. கூட்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பந்திலே நான் வீட்டில் பார்த்திங்கன்னா அக்கா பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு தான் வந்தேன். அதனால் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பந்திலே உட்காந்துட்டேன். நான் அன்னதான சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா 48 நாளில் ஒரு 2-3 நாள் தான் சாப்பிட்ருப்பேன். இப்போ லாஸ்ட் நாள் அவ்வளோதான். எப்பவுமே மதிய சாப்பாடு தாங்க அன்னதானம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னதான சாப்பாடு என்னென்னு பார்த்திங்கன்னா சாதமும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு ரசம், இதுதாங்க அன்றைக்கி வந்து சாப்பாடோட மெனு வந்துட்டு பார்த்திங்கன்னா. எங்கள் ஊர் அன்னதான சாப்பாடு பாருங்கள். காய் போட்ட பருப்பு குழம்பு ரசம் சாதம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாரியம்மா கோயிலில் வந்து கிடாய் வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தான் ஒரு 2 மணிக்கு மேலே தான் எல்லாருமே கறி வெட்டினாங்க.
அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊரில் ஒரு நிறைய ஆடு பாவம் செத்துருக்குங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு 4 மணிக்கு மேலே தான் அவர் கறியை வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி இது பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணி வெளியவே வச்சிட்டோம். தம் பிரியாணி போட்டுடலான்ட்டு நல்லா வந்து குக்கரில் வந்து குழம்பு வச்சிட்டேன். வெளியவே எல்லோரும் உட்காந்துன்னு ஜாலியாக பேசின்னு செய்கிறது ஒரு சுகந்தாங்க. எனக்கு அந்த மாதிரி வெளியே எல்லோரும் உட்காந்துன்னு பேசின்னு சாப்பாடு செய்கிறதுன்னு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். கிச்சனில் ஒண்டியாக செய்யணும், வெளியிலலாம் எல்லாருமே உட்காந்துட்டு பேசிகிட்டே சமைக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வெளியிலே வச்சிடலான்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு மாத்திரம் வெளியில் வச்சுட்டேன். இப்போ ஒரு 6 மணி பக்கம் ஆயிடுச்சு. வானம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 6 மணி இருக்கும். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அந்த ஒயிட்டு அந்த ஒரு கலராக இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும் பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அப்படியே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சரி வீடியோ எடுத்து போடுவோமேன்ட்டு அப்படியே வீடியோ எடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி 6:15 ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய மெனு செய்யலாம்னு நினச்சோம். ஆனால் டைம் இல்லை, அதனால் எதுவுமே செய்ய முடியல. மட்டன் குழம்பு அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி தாங்க செஞ்சோம். முன்னாடியே கூட்டு வந்து மட்டன் குழம்புக்கு கூட்டெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், அரைச்சி வச்சுட்டேன். அதனால் குக்கரில் டக்குன்னு கறி வந்தோடனே குக்கரில் வச்சுட்டேன். இந்த வாழை மரம் பார்க்க வீடியோவில் பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்குது. முன்னாடியெல்லாம் தண்ணி ஊற்ற ஆள் இல்லாமல் காஞ்சின்னு இருக்கும். இப்போ மழை வந்ததுனால நல்லாயிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்மு போட்டோம். இப்போயே பார்த்திங்கன்னா ஒரு 6:30 6:45 ஆயிடுச்சு. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் பாருங்கள் தம்மெல்லாம் எடுத்துகிட்டு பிரியாணி நல்லா சூப்பராக தான் வந்துருந்துச்சு. காரம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால பார்த்திங்கன்னா கம்மியாக தான் காரமே போட்டோம். பாஸ்மதி ரைஸில் தான் பார்த்திங்கன்னா பிரியாணி. இதெல்லாம் செய்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோ என்னால் எடுக்க முடியல. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சதுனால எதுவுமே என்னால் வீடியோவெல்லாம் எடுக்க முடியல. டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சு முடிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பசங்க ரெண்டும் எங்கள் மச்சின பசங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுங்க ரெண்டும் எங்கள் பேத்தி. பேத்தின்னா எங்கள் மூத்தார் பேத்திங்க ரெண்டு பேருமே.
இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் செடி இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி எலுமிச்சை பழம் செடி இருக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது, ரொம்ப பக்கமாக இல்லை, கொஞ்சம் பார்த்திங்கன்னா தூரமாக தான் இருக்குது. சரி லெமன் வந்து போய் பறிச்சுட்டு வந்து அக்காளுக்கு கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா பறிக்க போனால் அங்கே பார்த்திங்கன்னா செடி லெமனே இல்லை, எங்கேயாவது ஒன்று தான் இருந்துச்சு. சரி அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறத பார்த்து பறிக்கலான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நிறைய லெமனெல்லாம் இருந்துச்சு, இப்போ பார்த்திங்கன்னா இல்லை. இது தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும் செடி. மழை வந்தால் மட்டும்தான் தண்ணி அவ்வளோவா யாரும் ஊற்றாததுனால பார்த்திங்கன்னா காயும் பெருசாகிறதில்ல. தண்ணியெல்லாம் ஊற்றிட்டே இருந்தோம்னா காய் நல்லா பெருசாகும். உள்ளே காய் இருந்துச்சு, அது காய் உள்ளே பறிச்சோம்னா இந்த முள் வந்து பார்த்திங்கன்னா கொக்கி மாதிரி பிடிச்சி இழுத்துருதுங்க. அதனால பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வெளிப்பக்கமாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு வந்தேன். ஒரு 4-5 காய் தான் கிடச்சிச்சு. சரி போதும், உள்ள உள்ள கை வச்சு பறிச்சோம்னா கொக்கி முள் மாதிரி இருக்குங்க, அப்படியே பிடிச்சி தோலெல்லாம் பிச்சு எடுத்துருது. அதனால் வெளிப்பக்கங்கிறத மட்டும் பார்த்திங்கன்னா பறித்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் சுற்றி எலுமிச்சை பழம் செடி ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். அதிகமாக காய் இல்லை. இப்போ மழை வந்ததுக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் பெரு பெருசாக இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் தான் வந்துட்டு ஆரிப்பயிரில் வந்து களை பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தி இருக்கணும். மழை வந்துட்டே இருந்ததுனால அப்புறம் கொத்திக்கலான்னு விட்டு விட்டு பார்த்திங்கன்னா பயிர் நல்லா வளர்ந்துருச்சு, கொத்த முடியாமல் போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா களை அதிகமாகிடுச்சு. அந்த களை மாத்திரம் சரி பறித்து பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களை பிடுங்கின்னுக்கிறாங்க. இப்போ களை பிடுங்கினதால பார்த்திங்கன்னா க்ளீனாக நல்லா தெரியும். இதெல்லாம் வந்து களை பிடுங்கினது தான். மாமனார் மட்டும் பார்த்திங்கன்னா வரப்பில் இருக்கிற பில்லெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீனாக அறுத்துருவார். சரி அவர்கிட்ட வந்து அவரை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.